வெந்தய குழம்பு செய்கிறதுக்கு ஒரு டீஸ்பூன் வெந்தயம் எடுத்து வச்சுக்கலாம். வெந்தயத்தை வறுத்துக்கிறணும். ஒரு டீஸ்பூன் வரமல்லி, 2 வரமிளகாய். வறுத்ததை ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு பவுடர் பண்ணிக்கிறணும். பவுடர் பண்ணிட்டு வந்தாச்சு. குழம்ப தாளிச்சுக்கலாம். கொஞ்சம் நல்லெண்ணெய் சேர்த்துக்கிறணும். கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், ஒரு பச்சை மிளகாய், 5-6 பூண்டு பல், கருவேப்பிலை, சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிக்கிறணும். வெங்காயம் வதங்கிருச்சு. 2 தக்காளியை மிக்சியில் அடித்து வச்சுருந்தேன், அதையும் சேர்த்து வதக்கிக்கிறணும். தக்காளி வதங்கிருச்சு. இப்போ வெந்தயத்தை வறுத்தோம்னா அந்த பவுடர் சேர்த்துக்கிறணும். வீட்டில் அரைச்சா குழம்பு பொடி 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறணும். அதே ஒரு நிமிஷம் வதக்கிக்கலாம். புளி கரைச்சி வச்சுருந்தேன், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கிறணும். கொஞ்சமாக தேங்காய் அரைச்சி வச்சிருக்கிறேன், அதையும் சேர்த்துக்கலாம். குழம்புக்கு தேவையான தண்ணி சேர்த்துக்கிறணும். குழம்பு கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. டேஸ்ட்டுக்காக கொஞ்சமாக வெல்லம் சேர்த்துக்கலாம். கொதிச்சு வத்தட்டும். குழம்பு நல்லா திக்காயிடுச்சு. இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். கொஞ்சமாக நல்லெண்ணெய் சேர்த்துட்டு ஆஃப் பண்ணி வச்சுருங்க. வெந்தயத்தை வறுத்து குழம்பு வச்சோம்னா நல்லா வாசமாக இருக்கும். கடைசியில் நல்லெண்ணெய் ஊற்றி இறக்கி வச்சோம்னாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப டேஸ்டான வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு.